இப்ப இதுக்கு பதில் சொல்றாரு பெண்களே தடிப்பின் அணி தலைவி திரு ஜெ திருமதி ஜெயலட்சுமி அய்யப்பன் அவர்களை அழைக்கிறேன்.
சக்தியின் வடிவான ஜெனகை மாரியம்மனை வேண்டி அன்பான பெரியோர்களுக்கும் நடுவரையா அவர்களுக்கும் என்னுடன் மேடையை பகிர்ந்து கொள்ளும் அன்பு தோழமைகளுக்கும் கோவில் நிர்வாகிகள் பக்த கோடிகள் அனைவருக்கும் என் அன்பான பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி பாண்டியராஜன் சொன்னாங்க, மாமியார் மருமகளுக்கு இடையில சண்டை வருதாமா. ஆமா, சண்டை வருது. சண்டை வராம உப்பு சப்பு இல்லாம சாப்பாடு சாப்பிட்டா எப்படி நல்லா இல்லையோ அதே மாதிரி சண்டை வரலைன்னா நல்லா இருக்குமாங்க குடும்பத்துல. சின்ன சின்ன சண்டைகள் வரணும். வந்தாதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு அனுசரிச்சு அந்த குடும்பத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த முடியும். சண்டையே வராம இப்ப நிறைய உறவுகள் அப்படிதாங்க, அவங்க என்னமாவது நினைச்சுப்பாங்களா, இவங்க என்னமாவது நினைச்சுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பிரிஞ்சு பிரிஞ்சு போறதுக்கான காரணமே அதுதான். சண்டை வர்றது தப்பே கிடையாது. அந்த சண்டையில இருந்து அடுத்த சண்டைக்கு நம்ம பெருசா போகிறதும் இல்ல சின்னதா மாறுறதும் ஆண்கள் கையில கண்டிப்பா இருக்கு. அந்த இடத்துல நீங்க கொஞ்சம் சமயோஜிதமா யோசிச்சு அம்மா சொல்றத ஒய்ஃப் கிட்டையும் ஒய்ஃப் சொல்றத அம்மா கிட்டையும் நீங்க மட்டும் சொல்லாம இருந்தீங்கன்னா அந்த குடும்பத்துல கண்டிப்பா சண்டை வராதுங்க. உங்க கையில தான் இருக்கு. ஆண்மகன் வீரத்திற்கும் தீரத்திற்கும் முக்கியமானவர்கள் என்று நம் இந்திய மண்ணில் ஆண்டாண்டு காலமாக பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இரண்டு பெண்களுக்கு இடையில் உங்களால் ஏன் நடுநிலைமை வைக்க முடியவில்லை என்று நான் கேட்கிறேன். ஆஹ் அடுத்து நம்ம சாமிநாதன் அவங்க சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, ஆஹ் சமையல்ல இன்னைக்கு எல்லாரும் சொமேட்டோல ஆர்டர் போட்டு வாங்கி வாங்கி சாப்பிட்றோன்ட்டு. அது எல்லா நேரம்லாம் இல்லை தம்பி, என்னைக்கு சாரி என்னை விட பெரியவங்க எல்லா நேரமும் இல்லை. எப்படின்னா ஆஹ் அது வந்துட்டு என்னைக்கோ ஒரு நாள் எங்களுக்கு முடியல, கை கால் சுக நல்லா இல்லை, நாங்கள் எங்கேயோ ஊருக்கு போயிருக்கோம், டயர்டாக இருக்கோம் அப்படின்னா மட்டும்தான் ஆர்டர் போடுவோம். உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறேன், இது வரைக்கும் நான் சொமேட்டோ ஆப் என்னோட மொபைலில் டவுன்லோட் பண்ணதும் இல்லை, ஒரு நாள் கூட நான் ஆர்டர் போட்டு வாங்கி சாப்பிட்டதும் இல்லை. என்ன மாதிரி பல பெண்கள் இருக்கிறார்கள் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள்.
அப்புறம் நம்ம தம்பி பேசுனாங்க பேசுனாங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. அந்த நடுவுல அந்த வெள்ளை சட்டை போட்டு வெள்ளை வேட்டி கட்டி விட்டு உட்காந்துருக்காங்களா அந்த தம்பி தான். அவங்க சொல்றாங்க, பிரியா பேசுனாங்களாமா கணவன் மனைவின்னு. ஏப்பா கணவன் மனைவினா ஆண்கள் பெண்கள் தானேப்பா, அது உங்களுக்கு தெரியலையா? அதுக்கப்புறம் நாங்க சீரியலை பார்த்து கத்துக்கிறோம்னு சொல்றாங்க. நிஜமா சொல்றேங்க, இன்னைக்கு பொழுதுக்கு நான் ஒரு சீரியல் கூட பாக்குறது இல்ல. எனக்கு டிவி பாக்குறதே சுத்தமா பிடிக்காது. அதுக்கு காரணம் என்னோட கணவர் தான். ஆஹ் அவரை தப்பெல்லாம் சொல்லல, அவர் என்னை வந்து நல்லா வழி நடத்துறாங்க. நம்ம டிவி பார்த்து பொழுது போகிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், என்னப்பா டிவியா பார்த்துட்டு இருக்கேன், அவர் சிரிச்சாலும் கிண்டல் அடிச்சாலும் அது என்னோட நல்லதுக்காக தான் இருக்கும்னு நான் எடுத்துப்பேன். நான் டிவி அறவே பாக்குறது இல்ல. என்னைக்காச்சும் என் பிள்ளைங்க வந்து பொம்மை சேனல் போடுறது, நியூஸ் பாக்குறது அப்படிதான் இருக்கும். நான் வேற வேலைகள்ல கவனம் செலுத்துவேன். ஆனா அந்த சீரியலை வச்சு சொல்றேன் பாருங்க, எத்தனையோ பேர் எங்க ஈரோட்ல இருக்கிற பெண்கள்லாம் என்கிட்ட வந்து ஆஹ் அதாவது பினான்சியல் சப்போர்ட் இல்லாத பெண்கள்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஜெயா, நீங்க பாக்கியலட்சுமி சீரியல்ல வர்ற மாதிரி நீங்க ஒரு தொழில் தொடங்குங்க, எங்களுக்கு வேலை கொடுங்க. நானே என்னோட குடும்ப சூழலை அனுசரிச்சு இன்னும் ஒரு டீச்சர் ஜாபுக்கு போக முடியாம இந்தா போயிடலாம் அந்தா போயிடலான்னு கிட்ட இருக்கேன். இருந்தாலும் அவங்க எல்லாரும் என்ன ரோல் மாடலா வச்சு என்கிட்ட வந்து கேக்குறாங்க. என்ன சொல்றாங்க, நீ ஒரு தொழில் ஆரம்பி, நான் வர்றோம் அப்படின்ட்டு. அவங்க சொல்றது பெருமையா இருந்தா கூட நான் வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு, சரி காலம் வரும், வீட்டுல சும்மா இருக்காதீங்க, வேலைக்கு போக விடலைன்னா நீங்க உங்களால் ஆன வேலையை வீட்டுல என்ன செய்யலாமோ அதை செஞ்சு நீங்க உங்களை வந்து தயார் பண்ணிக்கோங்க, எல்லா மனநிலையிலையும் நம்ம ரெடியா இருப்போம்னு. அப்புறம் சுந்தரி சீரியல் சன் சன் டிவில வருங்க. அந்த சேனல்ல இருந்து நான் ஒரு நாள் கூட அந்த சீரியலும் நான் பார்த்ததில்ல. அதையும் வச்சு சொல்லுவாங்க, அந்த பொண்ணு பாக்குறதுக்கு உன்னைய மாதிரியே இருக்கு, அந்த பொண்ணு வந்து நல்லா படிச்சு பெரிய போஸ்டிங் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னு ரெண்டு பேர் சொன்னா நான் சொல்ல போறதில்ல, நிறைய பேர் சொல்லிட்டாங்க என்கிட்ட. அப்ப நம்ம வந்து எப்படி மத்தவங்கள்ட்ட நடந்துக்கிறோம், உறவுகள்கிட்ட எப்படி ஆஹ் நம்ம பழகுறோம், நம்மளை வச்சுதான் அவங்க வந்து அந்த கேரக்டரோட ஒத்து போய் நம்ம கிட்ட சொல்றாங்க. அப்புறம் ஆஹ் என்ன சொன்னீங்க, குடிச்சு குடிச்சு ஆண்கள் குடிக்கிறாங்களாமா, பெண்கள் வந்து இப்ப பெண்களும் குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உண்மைதாங்க. ஆஹ் முள்ள முள்ளால எடுக்கலான்ற மாதிரி ஒரு பையன் வந்து ரொம்ப பணக்கார பையன், வீட்டுல என்ன பண்ணிட்டாங்க, அந்த பையனை அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்ப என்னாச்சு அப்படின்னா, அந்த பையன் சதா குடி, யாரும் கேள்வி கேட்பாரே இல்லைங்க. இந்த பொண்ணுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல, அழுது அழுது வடிஞ்சு இப்படியே போயிட்டு இருக்கு பொழுது. அப்ப அவளோட ஃப்ரெண்டு ஒருத்தி, இன்னொரு பெண்ணு என்ன செய்யறானா, அவரை திருத்துறதுக்கு ஒரே வழி, அவர் என்னென்ன தப்பு செய்யறாரோ நீ செய், தண்ணி குடிக்கிற தண்ணி போடுறாரா நீ போடு அப்படின்னு போடலைங்க. அந்த பொண்ணு சும்மா நடிச்சு அதே மாதிரி போடுற மாதிரி போட்டு அவர் என்னென்ன தப்பு செய்யறாரோ எல்லாமே செய்யறாங்க. அப்பதான் அந்த கணவனுக்கு பயமே வருது, ஐயோ நமக்கு கிடைச்ச நல்ல ஒய்ஃபை நம்ம விட்டுருவோம் போலயே அப்படின்னு சொல்லிட்டு சத்தியமா திருந்தினாருங்க. இது உண்மை. அப்புறம் உருளைக்கிழங்கு குருமாலையே வந்து உப்பு நிறைய போச்சாம். தம்பி, உருளைக்கிழங்கு குருமால உப்பு போச்சுனாலும் சரி, இல்ல கத்திரிக்காய் குழம்புல உப்பு நிறைய போச்சுனாலும் சரி, நாங்க என்ன சொல்றோம்னா ஒரு டிப்ஸ், ரெண்டு உருளைக்கிழங்க தனியா வேக வச்சு அதை கரைச்சி விடுங்கன்னு சொல்றோம். அப்ப அந்த எக்ஸ்ட்ரா உப்பை வந்து எடுத்துக்கிறோம். அதுக்காக என்னோட தம்பி மனைவி அருமையா சமைப்பா. அவகிட்ட ஏகப்பட்ட டேலண்ட் இருக்குங்கய்யா. ஆஹ் அவளை வந்து நீங்க காமெடிக்காக பேசுறத என் நெஞ்சு பொறுக்குது இல்லையே. ஆஹ் இன்னொன்னு சொன்னாங்க, மறந்துட்டேன் பாருங்க, முக்கியமான விஷயம். ஒரு நண்பர் இருக்காராமா. அந்த நண்பர் மனைவி கொடுக்கிற காஃபியையும் அம்மா கொடுக்கிற டீயையும் மிக்ஸ் பண்ணி சில நேரத்துல குடிப்பாராம். அப்பா, நீ இன்னொரு வாட்டி அந்த ஃப்ரெண்டை பாத்தீங்கன்னா தயவு செஞ்சு சொல்லு, உடம்புக்கு காஃபியும் நல்லதில்ல டீயும் நல்லதில்ல, அதை கலந்து அடிச்சு வேற ஏதாச்சும் ஆயிடாம நீங்க வந்து திட்டமிட்டுக்கோங்க. காலையில ஒருத்தரை சமைக்க சொல்லுங்க, பொருள் மிச்சமாகுங்க. சாயந்தரம் ஒருத்தரை சமைக்க சொல்லுங்க, பிரச்சனையே வராது. அவங்கவுங்க ரெஸ்ட் எடுத்துட்டு அவங்கவுங்க சமைச்சுப்பாங்க. இப்படி எல்லாம் செஞ்சோம்னா நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம், எல்லா பிரச்சனையுமே நம்ம ஈஸியா எடுத்துக்கலாங்க. இப்ப பார்த்தோம்னா நம்ம தங்கமங்கை பிடி உஷா நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்க என்ன பண்ணுனாங்க, எப்படி அவங்க இந்த அளவுக்கு ரீச் ஆனாங்க அப்படின்னா, சின்ன பிள்ளையில அவங்க குடும்பத்துக்கு மே அவங்க கிட்ட இல்லாத கஷ்டமே கிடையாதுங்க. அவ்வளோ ஒரு வறுமை கோட்டுக்கு கீழே இருந்தவங்க. அவங்க என்ன பண்ணுனாங்க அப்படின்னா, ஆஹ் கோயில் இருக்கும், இந்த மாதிரி பக்கத்துல ஒரு கோயில் இருக்கும் அவங்க வீட்டுக்கிட்ட. அப்ப என்ன ஃபர்ஸ்ட் என்ன செய்வாங்க, பிரசாதம்லாம் கொடுப்பாளுங்க. அப்ப வந்துட்டு அந்த ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து தன்னோட தங்கச்சியை இடுப்புல வச்சுட்டு வந்து ஆஹ் பிரசாதம் வாங்கிட்டு வீட்டுக்கு ஓடுவாங்க. மறுபடியும் தன்னோட தம்பியை இடுப்புல தூக்கி வச்சுட்டு வந்து அவங்க பிரசாதம் வாங்கிக்குவாங்க. இதே மாதிரி நாலு டைம் ஓடிட்டு ஓடிட்டு வந்து அந்த வீட்டுல உள்ள அம்மா அப்பா எல்லாரும் வேலைக்கு போயிருப்பாங்க. அவங்க எல்லாத்துக்கும் வாங்கி கொண்டு வந்து சேர்ப்பாங்க. ஐயர்லாம் கேட்பாங்க, ஏமா இத்தனை வாட்டி வாங்குற, ஒரு ஆளுக்கு ஒண்ணுதான் அப்படின்னு. இல்ல, எங்க அம்மா அப்பாலாம் வேலைக்கு போயிருக்காங்க, அதனால நான் எல்லாத்துக்கும் சாப்பாடு வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு இருக்காங்க. இதை வந்து அவங்க ஆசிரியரும் பாக்குறாங்க. அப்ப பள்ளியில ஸ்கூல்ல வந்துட்டு ஒரு நாள் ஓட்டப்பந்தயம் வைக்கிறாங்க. இந்த பொண்ணு ஒரு ஓரமா நிக்குது. அப்ப அந்த ஆசிரியர் கூப்பிட்டு, ஏ இங்க வா, நீ என்ன ஓட்டப்பந்தயத்துல கலந்துக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி மிஸ் கேக்குறாங்க. உடனே இல்லைங்க மிஸ், எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லை அப்படின்னு. ஏம்ல நாலு டைம் மூச்சு வாங்க வாங்க ஓடுற ஒன்னே தவிர யாராலையும் போட்டியில ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி அந்த டீச்சர் கொடுத்த உற்சாகத்துல அந்த பொண்ணு வந்து முதல் ஆளா பரிசு வாங்குறா. எந்த முயற்சியுமே எந்த ஒரு ட்ரைனிங்குமே இல்லாம அந்த பொண்ணு அந்த போட்டியில பிரைஸ் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அவங்க மேல மேல வளர ஆரம்பிக்கிறாங்க. எப்பயுமே வந்து பெண்கள் வந்து ரொம்ப மன வலிமை உடையவங்களா இருப்பாங்க. ஆஹ் ஆண்கள் வந்து உடல் வலிமை மிக்கவர்கள். நாங்க வந்து ஆண்களை வந்து ஒண்ணும் இல்லை அப்படிலாம் நாங்க சொல்லலைங்க. நாங்க ஒத்துக்கிறோம், நீங்க இல்லாம எங்களால கண்டிப்பா இருக்கவே முடியாது. ஆனா நாங்களும் இல்லாம உங்களால இருக்க முடியாதுன்றத நீங்க உணரணும் தாங்க நாங்க சொல்ல வர்றோம். ஏன் தெரியுமா, பொண்ணுங்கெல்லாம் நாங்க எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை சமாளிச்சு மேல போயிட்டே இருக்கோம். ஆனா ஆண்கள் கடைசி வரைக்கும் மா மனைவிய கழுவி கழுவி ஊத்தி கடைசியா மனைவி இறந்த பிறகுதான் அங்க மிச்சம் இருக்கிற காலத்துல மனைவியோட அருமை தன்னுடைய மனைவி இறந்த பிறகு நீங்க புரிந்தால் என்ன, புரிந்து கொள்ளாவிட்டால் என்ன? கண்டிப்பா நீங்க வந்து புரிஞ்சுக்கணுங்க. இருக்கிற மனைவியை அனு எத்தனை பேருக்கு தெரியுமா கல்யாணம் ஆகல? யாராவது நைன்டிஸ் கிட்ஸ் கல்யாணம் ஆகாம இருந்தா கை தூக்குங்களேன் பிளீஸ். அட கல்யாணம் பண்ணி வைக்கதாங்க கேக்குறோம் இல்லையா? சரி, எல்லாருக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு, ரொம்ப சந்தோஷம். ஆஹ் ஏன்னா நிறைய வந்து நைன்டி கிட்ஸ்க்கெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னும் திருமணம் ஆகாம ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அப்ப நாற்பது வயசு என்னோட பெண்களும் சரி ஆண்களும் சரி நாற்பது வயசுக்கு மேல எத்தனையோ பேர் திருமணம் ஆகாமல் இருக்காங்க. அதனால கிடைத்த உங்கள் அன்பான மனைவியை அனுசரித்து உங்கள் வாழ்க்கையை சீரும் சிறப்பாக நடத்துவீர்கள் என்று நம்புகிறேன். அப்புறம் பார்த்தா நம்ம மகாபாரதத்துல கிருஷ்ணர் பரமாத்மா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஆஹ் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையில அந்த போர் நடக்காம இருக்கிறதுக்கு அவங்க வந்து ஒரு தூதுவரா போறாங்க. ஆனா அந்த கிருஷ்ண பரமாத்மாவே வந்து ஆஹ் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஆஹ் போர் நடக்க கூடாதுன்றதுக்காக பல்வேறு விளக்கங்களை கொடுக்கிறாரு. ரெண்டு சைட்லயுமே வந்து விளைவுகள் வரும், இதை பண்ணாதீங்க அப்படி இப்படின்னு. ஆனா அவங்க கேட்டாங்களா? கேட்கவே இல்லை. அத்தனையும் பிடிவாதம் பிடிச்ச ஆண் மகன்கள் என்ன பண்ணிருச்சுங்க, அவ்வளவு பேரும் சண்டை போட்டு கடைசியில நடந்த விளைவுகள் என்னன்னு நமக்கு தெரியும். இதே இது நம்ம ஔவையார் பெண்பார் புலவர் பத்தி நமக்கு தெரியும். அவங்க ஏற்கனவே முன்னாடி திருவிளையாடல் புராணத்துல சொன்ன மாதிரி முருகனுக்கும் விநாயகருக்கும் வந்த ஞான பழக்கத்தை நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் இரண்டு அரசர்கள் இருந்தாங்க, தொண்டைமான் அதியமான் அப்படின்ட்டு. அதியமான் வந்து அந்த ஔவையாருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நண்பர். அரசர் தான் குறுநில மன்னர்கள் எல்லாருமே வந்து அந்த பெண்பார் புலவர்கள் அந்த காலத்துல போய் பாடி பரிசல் பெறுபவர்கள். அவங்க என்ன பண்றாங்க, ரெண்டு பேருக்கு இடையில நடக்கிற சண்டை நடந்துச்சுன்னா அதோட விளைவுகள் எப்படி இருக்கும் அப்படின்றத ரெண்டு பேருக்கும் இப்ப அதியமான் பக்கம் இவங்களுக்கு தெரியும். அவங்க வந்து எப்ப பார்த்தாலும் போர் புரிஞ்ச அதியமான பத்தி ஔவையாருக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் தொண்டைமான்ட்ட போய் அவரை புகழ்ற மாதிரி இகழ்ந்தும் இவரை இகழ்ற மாதிரி புகழ்ந்தும், அதாவது உங்க தானிய கிடங்குல நிறைய ஜாமானுங்க இருக்கு, பல பலன்னு இருக்குது, ஆனா நீங்க வந்து ஆஹ் வேலை போரே புரியல, ஆனா இவங்க வந்து போர் புரிஞ்சு புரிஞ்சு எல்லா கத்தையும் முனையாயிருச்சு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் புரிய வச்சு சண்டை நடைபெறாமல் காத்தார்கள். இங்க ஒரு பெண்ணு தான் நிக்கிறாங்க. எப்பயுமே பெண் குடும்பத்தை மட்டும் இல்லைங்க, நாட்டை அதுக்கும் மேலையும் கூட காப்பாத்துவோம். சரி, இறுதியாக எனக்கு கொடுத்த வாய்ப்பு முடிஞ்சிருச்சு.
நாங்க எப்பயுமே பிறந்த வீட்டுக்கும் புகுந்த வீட்டுக்கும் ஒரு பாலமா தான் இருப்போம். என்னோட கணவரும் என் தம்பியும் நல்லா பேசணும்னு தான் நான் நினைப்பேன். அதே மாதிரி தான் எல்லா பெண்களும் நினைப்போம். குடும்பத்தில் நன்மைகள் ஆவதும் பெண்ணாலே, தீமைகள் அழிவதும் பெண்ணாலே, குடும்ப உறவுகளை பேணி காப்பது பெண்களே என்று கூறி மீண்டும் ஒரு முறை உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயப்பன் நல்லா பொறுமையா நேரம் கடந்து நல்லா ஆனால் சொல்ல வந்த இதெல்லாம் முடிச்சுட்டு தான் விட்டாங்க. குடும்பத்தில் சண்டைகள்லாம் சகஜம்தான், ஆனால் ஆண்கள் தான் சமாளித்து போகணும் அப்படிங்கிறாங்க. பெண்கள் வந்து எல்லா பணிகளையும் சிறப்பாக செய்கிறாங்க. ஆண்கள் வந்து அவங்க செ பெண்கள் செய்யக்கூடிய சின்ன சின்னதை அனுசரிச்சுக்கணுங்கிறாங்க. பெரும்பாலான இதில் வந்து ஆண்கள் பெண்கள் தான் வந்து என்னென்ன குடும்பத்தில் சிறப்பாக நடத்துகிறாங்கங்கிறத சொன்னாங்க. அதே மாதிரி மனைவியை வந்து எப்போவுமே கணவர்கள் வந்து அவங்களோட அருமை தெரிகிறதில்ல, உடன் இருக்கும்போது புரிகிறதில்ல, அவங்க இறந்த பிறகு தான் அதை நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மிக அழகாக சொல்லியிருந்தாங்க.